Welcome back to Jose Cookery. இது Sand Museum போகிறோம். இது மைசூரில் இருக்குது. இந்த சாண்ட் மியூசியத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையார் பார்த்தோம். இப்போ நரேந்திர மோடி யோகா பண்ணுற மாதிரி ஸ்டாச்சு பண்ணியிருக்காங்க. அது ஃபுல்லாக சாண்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து செம்மையாக இருந்தது. இது கிருஷ்ணர் வந்து பின்னாடி அந்த தேரில் போகிற மாதிரி அந்த இது எடுத்திருக்காங்க. இது நம்மளுடைய அந்த யானைங்க எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இது குபேரன் பொம்மை. இப்போ வந்து நம்ம பார்க்குறது ஒரு சாமியோட சிலை மாதிரி பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. நேச்சுரலாக அப்படியே இருக்க மாதிரியே இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க வந்து இந்த பிரமிடில் இருக்கிற இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். மைசூர் போனால் நீங்கள் போய் பாருங்கள். சாண்ட் மியூசியம் சூப்பராக இருந்தது. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இந்த கடலில் இருக்கிற அந்த கடல் அந்த மீன் அந்த மாதிரி செல்ஸ் பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு எலும்பு கூடு மாதிரி பண்ணியிருக்காங்க, பேய் மாதிரி. இங்கே பாருங்கள், இது ஒரு வாலில் ராஜாவோட இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இது முஸ்லீம் இந்த அந்த இது பண்ணியிருக்காங்க, மசூதி மாதிரி, இஸ்லாமிக் கல்ச்சர் கேமல் பண்ணியிருக்காங்க. அதாவது மியூசிக் பார்க்குற மாதிரி டிஸ்னி டிஸ்னியில் வர்றது எல்லாமே பண்ணியிருக்காங்க. மிக்கி மவுஸ், டிஸ்னி வேர்ல்டு ஆக்சுவலாக இது Mickey Mouse, Donald Duck car அழகாக பண்ணியிருக்காங்க. அது பக்கத்தில் கிறிஸ்மஸ் தாத்தா பண்ணியிருக்காங்க, சாண்டா கிளாஸ் அவர் பெல் வச்சுருக்கிறாரு. அது பக்கத்தில் கிறிஸ்மஸ் ட்ரீ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே மண்ணுலேயே சாண்ட், ஃபுல் ஆஃப் சாண்டு. அது பக்கத்தில் ஒரு லயன், கொரிலா, ஒரு க்ரொக்கடைல் அழகாக பண்ணியிருக்காங்க. அது மேலே ஒரு சீட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பஃபலோ, பீகாக், மயில், ஒரு கொரிலா மயில் பக்கத்தில் உட்காந்துருக்கு. செம்மையாக இருக்கு.